Sir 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 sir
என்னாச்சு? பிளாஸ்டிக்கா?
ஆமா சார்.
கவனிக்கல. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. ஆனா இப்ப இந்த உலகத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அதை யாராவது என்னைக்காவது கேட்டிருக்குமா? இனிமேலாவது கேட்கணும். இந்த உலகத்துல நம்ம வாழ்றதுக்கு ஆசையும் கனவும் உசுரும் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இந்த உலகமும் ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பாட்டுல உப்பு மசாலாவும் போட்டு சாப்பிடுவோம். ஆனா பிளாஸ்டிக் போட்டு சாப்பிடுவோமா? நம்ம எல்லாரும் சாப்பிடுற ஒரு வார சாப்பாட்டுல இந்தா இந்த பிளாஸ்டிக் கார்டு சைஸ் அளவுக்கு பிளாஸ்டிக் கலந்துருக்கு அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. நம்ம பயன்படுத்துற இந்த பிளாஸ்டிக் மண்ணுலையும் தண்ணிலையும் கலந்து விலங்கு, மனுஷன், பறவை, மீன் எல்லாத்தையும் மாசுபடுத்துது. நம்ம பயன்படுத்தி நம்ம உசுரோட இருக்க வரைக்கும் மக்காது ரெண்டே ரெண்டு தான் நம்ம உலகத்துல. ஒண்ணு நம்ம செஞ்ச பாவம், இன்னொன்னு இந்த பிளாஸ்டிக். பாவத்தை புண்ணியத்தை வச்சு சரி பண்ணிடலாம். ஆனா இந்த பிளாஸ்டிக்கா
இதுக்கு தீர்வு தான் என்ன?
இருக்கு. ஆமாங்க, பிளாஸ்டிக்கு தீர்வு இருக்கு. அது என்னன்னா, நம்மளோட தாத்தா பாட்டி பயன்படுத்தின இந்த மஞ்சப்பை. நம்மளால மாசுபட்டு அழிஞ்சிட்டு வர இந்த உலகத்தை காப்பாத்த கை கொடுக்கும் பை இந்த மஞ்சப்பை.
meendum manjapai என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். மஞ்சள் பை கொண்டு வந்தால் வீட்டில் ஏதேதும் விசேஷமா, பத்திரிகை கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று கேட்ட காலம் ஒன்று உண்டு. அதற்கு பிறகு பிளாஸ்டிக் பை வந்து அதுதான் நாகரிகம், மஞ்சள் பை வைத்திருப்பது கேவலம் என்ற ஒரு சூழல் உருவானது. மஞ்சள் பை வைத்திருந்தாலே அவரை பட்டிக்காட்டான் என்றும் கிண்டல் செய்யக்கூடியவர்களும் உருவானார்கள். சினிமாவிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் கூட மஞ்சள் பையை கக்கத்தில் வைத்து ஒருவர் வந்தால் அவரை கிராமத்துக்காரர் என்று அடையாளம் காட்டுவதற்காக பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அழகான விதவிதமான பைகளை ஒவ்வொரு வணிக நிறுவனமும் த ஒவ்வொரு வணிக நிறுவனங்களும் த தயாரித்து தங்களது போட்டிகளுக்காக அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதை வாங்குவதால் மஞ்சள் பை எடுத்துச் செல்வது மக்கள் மத்தியிலும் குறைந்து விட்டது. அந்த மஞ்சள் பை தான் சுற்றுச்சூழலுக்கு சரியானது. அழகான நாகரிகமான பிளாஸ்டிக் பை என்பது சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிப்பது என்கிற பரப்புரை செய்த பிறகு இப்போது துணிப்பைகளை கொண்டு செல்லக்கூடிய பழக்கம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அது மேலும் அதிகமாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு பயணமாகும்.